தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் 1:15 மணி வரை துவிதியை, அதற்கு பின்பு திருத்தியை. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை 3:32 மணி வரையிலும் பூரம், அதற்கு மேல் உத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 3:32 மணி வரையிலும் திருவோணம், அதற்கு மேல் அவிட்டம். மேஷராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் 6ஆம் இடத்தில் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பது சந்திர மங்கள யோகமாக அமைகிறது. ராசிநாதன் செவ்வாய் சந்திரனுடன் சேர்ந்திருப்பது இன்று இவர்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாகவும் அமைகிறது. வாரத்தின் துவக்கமான இன்று திங்கட்கிழமை வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. பல நாட்களாக போராடி கொண்டிருக்கக்கூடிய அலுவலக வேலைகள் மற்றும் சில முக்கிய நபர்களினுடைய சந்திப்பு, இதனுடைய தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி இன்று அலுவலக வேலைகளிலும் இருக்கக்கூடிய உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகளும் நல்ல லாபத்தை தரும். இன்று மேஷராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்கார பெண்கள் இன்று சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். சந்திரன் 5ஆம் இடத்தில் செவ்வாயுடன் இருப்பது பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபங்களும் மற்றும் பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிறைவும் உண்டு. நீண்ட நாட்களாக குழந்தைகளிடத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் மற்றும் பிள்ளைகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் தீரும். தொலைதூரத்திலிருந்து செய்திகள் வருவது மற்றும் குழந்தை பாக்கியம் இது போன்ற செய்திகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு திருப்தியும் மற்றும் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் கடகராசியில் சஞ்சாரம் செய்வது நல்ல ஒரு மனதிற்கு நிறைவை தரும். பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தவர்களுக்கு இன்றைய நாளில் மருத்துவ செலவுகள் குறையும். மிதுன ராசி அன்பர்கள், சந்திரன் 4ஆம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கிறார். பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள். ரியல் எஸ்டேட் தொழில் மற்றும் பூமி பத்திரங்கள் பதிவிடுவது, பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் செய்வது, இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரலாம். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாயுடன் இருப்பதனால் சந்திரமங்கல யோகமாக அமைகிறார். ராசியில் குருவும் 4ஆம் இடத்தில் சந்திரனும் இருப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரக்கூடிய நாளாக அமைகிறது.
இன்றைய நாளில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகளும் நல்ல முடிவுகளாகவே இருக்கும். நண்பர்களை சந்திப்பது மற்றும் இந்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சில ஒப்பந்தங்கள் இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு லாபத்தை தரும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கிறார். பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். மாதவிடாய் பிரச்சனைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் இவர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று அதிகமான பாதிப்புகள் வரலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமும் அக்கறையும் தேவை. ஒரு சிலருக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் உண்டு. இது அலுவலக ரீதியாக பிரயாணங்கள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக நல்லபடியாக முடிவடையும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். சிம்மராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சற்று மனதில் கிளேசங்களையும் குழப்பங்களையும் கொடுக்கும். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் முடிவுகள் எடுப்பது சற்று சிரமமாகவே இருக்கும். குறிப்பாக அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடியது குழப்பங்களும் பிரச்சனைகளும் அவ்வப்போது வந்து போகலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. மகம், பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னிராசி நேயர்கள், சந்திரன் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாயுடன் இருக்கக்கூடிய இந்த சந்திரனின் சஞ்சாரம் சற்று இன்றைய நாளில் பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுக்கலாம். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் தூக்கமின்மையை கொடுக்கும் ஒரு சிலருக்கு. ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்கள் இன்று சந்திர மங்கள யோகமாக அமைந்திருப்பது துர்க்கையின் வழிபாடு இன்று சிறந்தது. திங்கட்கிழமையான இன்று துர்க்கைக்கு எலுமிச்சம்பழ மாலை சாற்றி வழிபாடுகள் செய்ய நினைத்த காரியங்கள் நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்கள், நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்களால் இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சில குழப்பங்களை கொடுத்து பின்பு உங்களுக்கு நன்மையை தரும். காலை வேளையில் முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சித்திரை மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் சில பிரச்சனைகளும் செலவுகளும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் சற்று கவனமும் நிதானமும் தேவை. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள் முடிவிற்கு வரும். குரு பகவான் 8ஆம் இடத்திலையும் மற்றும் சந்திர பகவான் இன்று உங்களுக்கு லாபத்திலேயும் சஞ்சாரம் செய்கிறார். ராசிநாதன் செவ்வாய் லாபத்தில் சந்திரனுடன் இருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். 8ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரனினால் நல்ல ஒரு முன்னேற்றமும் குடும்பத்தில் மன நிம்மதியும் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி காதல் வாழ்க்கை வெற்றியை தரும். பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த விவாகரத்து போன்ற வழக்குகள் மற்றும் பல நாட்களாக இருந்து வந்த விசாரணைகள் இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் இன்றைய நாளில் உங்களுக்கு நிவர்த்தியாகும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. சந்திர பகவானின் சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியையும் மன நிறைவையும் கொடுக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மன போராட்டமும் உங்களுக்கு மாறும். மகர ராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் இன்று பெருமைகள் உண்டு. வியாபாரம் மற்றும் சிறு தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த கடன் உதவி கைக்கு வந்து சேரும். கும்பராசி அன்பர்கள், அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. கும்பராசியில் இருப்பவர்களுக்கு 2ஆம் இடத்தில் சனி பகவானும் மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களை அவ்வப்போது இன்றைய நாளில் கொடுக்கலாம். பெரியவர்களின் ஆலோசனைகளும் பெரியவர்களின் அறிவுரைகளும் இன்றைய நாளில் நீங்கள் நிதானமாக கேட்டு முடிவெடுக்கலாம். பிள்ளைகளினால் சில மன உளைச்சல்களோ அல்லது சின்ன சின்ன பிரச்சனைகளோ வந்து போகும். மாலை நேரத்தில் ஒரு ஆலய வழிபாடு கும்பராசி நேயர்களுக்கு மன நிறைவை தரும். மீனராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடன். காதலர்களுக்கு சற்று பொறுமையும் நிதானமும் தேவை. இன்று தேவையில்லாத வாக்குவாதங்களோ அல்லது தேவையில்லாத பிரச்சனைகளையோ நீங்கள் அதிலிருந்து விலகி இருப்பது நல்லது. அலுவலக ரீதியாகவும் சில குழப்பங்கள் காத்திருக்கிறது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் வியாபாரம் பற்றி பேசுவதோ அல்லது வீடு, சொந்த மனை மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று முடிவெடுப்பதை தவிர்க்கலாம். மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்கார பெண்களுக்கு உங்கள் பிள்ளைகளால் சற்று மன உளைச்சலும் இவர்களால் இன்றைய நாளில் உங்களுக்கு சில மனக்குழப்பங்களும் ஏற்படலாம். ஆகவே இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் அமைதி காப்பது நல்லது. ராசியில் சனி பகவானும் 7ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடனும் இருக்கிறது. குடும்ப விவகாரங்களில் சில குழப்பங்கள் வந்து போகும். இன்று உங்களினுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களில் வயதில் முதிர்ந்தவர்களினுடைய அறிவுரைகளை எடுத்துக்கொள்ளலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.